அதிகமா இருக்கு வீடியோஸ். என்கிட்ட வீடியோஸ் இருக்கு. ஒரு நான் எடுத்த வரைக்குமே ஒரு 10 வீடியோஸ் என்கிட்ட இருக்கு. இது இன்ஃபுளுசர்ஸை வச்சு இந்த மாதிரி பண்ணணுங்கிற ஸ்ட்ராட்டஜியை
என்கிட்ட அதுக்கு மேல இருக்கு சார். ரொம்ப பாசிட்டிவா வந்தது. எவ்ரிடே தேட்டர் விசிட்ஸ் போறேன், மக்களோட டைரக்டா இன்டராக்ட் பண்றேன். என்னை யாரும் நேர்ல முடிச்சிருங்க, முடிங்க.
என்னோட கேள்வி முடிச்சிருவா, என்னோட கேள்வி முடிச்சிருவா. ஸோ இது வந்து இந்த இன்ஃபுளுசர்ஸ் வச்சு இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற ஸ்ட்ராட்டஜி படிதான் பண்ணீங்களா? அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இது எந்த அளவுக்கு ஒரு படம், என்ன சார் சொன்னாரு, தப்பா சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஸோ அது தப்பா சொல்லாதீங்க அப்படின்னும் போது ஒரு விமர்சனம்னா ரெண்டுமே வரும், அதை எடுத்துக்கணும். இப்போ இன்ஃபுளுசர்ஸ் வச்சு நீங்க பண்றது தப்பு தானே. இன்ஃபுளுசர்ஸ் போய் பேசுறாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பே பண்ணிருப்போம், அதனால பேசுறாங்க. இதனால வந்த மக்கள் இந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா, அதுக்கு என்ன பதில்? அவ்வளவுதான்.
மக்கள் சொல்லல, அதுதான் நான் என்னோட பதிலா சொல்றேன். ஏன்னா நான் டெய்லி தேட்டர் போறேன், எல்லாரையும் கூட்டிட்டு தான் போயிட்டு இருக்கேன். ஒரு மக்களும் நாங்களே ஓப்பனா அன்னைக்கு கேமரா எல்லாம் தூக்கிட்டே போயிட்டோம். மக்கள் கிட்ட ஓப்பனாவே கேட்டுடலாம், ஜென்யூனா என்ன ரிவ்யூ நீங்க ஃபீல் பண்றீங்கன்னா 10 out of 10ன்னு கத்துறாங்க. பட் எங்களுக்கு பத்திரிகையில 10 out of 10 யாரும் கொடுக்கல. பட் அதை நாங்க அதை பொரியும் பண்ணிக்கல. எங்களுக்கு இந்த ப்ராடக்ட் மேல நம்பிக்கை இருக்குது, அதுக்கான கூட்டம் வந்துட்டு இருக்குது. அதை தாண்டி ஒரு ப்ரமோஷன்ன்ற ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு படம் இருக்குதுன்னு தெரியப்படுத்துறதுக்கு மட்டும்தான். அவங்க சொல்றதுனாலலாம் இப்போ நான் சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாம் கூட இருக்கு, இது டாக்டர்களால் பரிந்துரைக்கப்பட்ட டூத் பேஸ்ட், அதுக்காகலாம் நீங்க எல்லாரும் போய் வாங்க மாட்டீங்க. உங்களோட டீத்துக்கு செட் ஆகுதுன்னா நீங்க வாங்க போறீங்க. இது இருக்குதுன்னு மட்டும்தான் நம்மளால காட்ட முடியும். அதோட ஃபுட்ஃபால் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷோ மட்டும் தான் தெரியும். எங்களுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஷோ ஒண்ணுமே கிடையாது. எங்களோட கூட்டமே வந்து பாத்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே, இப்போ மண்டே டியூஸ்டே எல்லாம் தான் போயிட்டு இருக்குது. அதை தாண்டி இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கும் என்கிட்ட ஒரு பதில் இருக்குது. ஒண்ணுமே கிடையாது. உங்களுக்கு ஃபேக் ரிவ்யூ பரவுது அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா நீங்க மீடியா நீங்களே முன்னெடுத்து நீங்களே பப்ளிக் ஒரு 150 பேரை கூட்டிக்கோங்க. மிக்சடு ஏஜ் குரூப்ல நாங்க ஒரு மறுபடியும் ஒரு ப்ரிவியூ போடுறோம், அவங்கள லைவா ரெக்கார்ட் பண்ணலாம். நீங்களே இருங்க, நாங்களாம் அந்த பக்கம் கூட வரல. அப்போ ப்ரிவியூ என்ன ரிவ்யூவோ அதை நீங்க கொடுங்க, நாங்க அதை தாராளமா ஏத்துக்கிறோம். ஈவன் you can withdraw இந்த மூவியை வந்து நீங்க தியேட்டர்ல இருந்து கூட வெளியே எடுத்துருங்க. ஏன்னா எப்படி ஒரு பெய்டு ப்ரமோஷன் இருக்குதோ அந்த மாதிரி பெய்டு டிஃபர்மேஷன் போயிட்டு இருக்குது. I think அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதுதான் இந்த படத்துக்கு நடந்துட்டு இருக்குது. ஏன்னா நாங்க ரெகுலரா தியேட்டர் போயிட்டு அவங்க கிட்ட இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப கிளியரா தெரியுது எங்களோட விஷன் ரொம்ப கரெக்டா இருக்குன்ட்டு. ஸோ இந்த மிக்சட் ரிவ்யூஸ்க்கு இதுக்கெல்லாம் அஞ்ச போறது இல்லை. ப்ளீஸ் நீங்க யாருன்னா ஒருத்தர் இதுக்கு முற்றுப்புள்ளி வைங்க, அதை உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். Because media and press தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து கொண்டு போய் சேர்க்கணுன்ட்டு. Will arrange அ ப்ரிவியூங்க தாராளமா நீங்களே. I think இங்க நிறைய பேர் ட்விட்டர்லயும் நிறைய ட்ரெண்டா இருக்கீங்க. ஒரு கான்டெஸ்ட் ஒன்று நடத்தலாம். அந்த கான்டெஸ்ட் வச்சு பப்ளிக்ல இருந்து 150 மெம்பர்ஸை ஒரு மிக்ஸ்டு ஏஜ் குரூப்ல கூட்டிட்டு வாங்க. டெஃபினட்டா ரிவ்யூ போடலாம். அங்க ஒர்க் அவுட் ஆகலைன்னா நாங்க அடுத்த நாள் எங்க படத்தை தியேட்டர்ல இருந்து எடுத்துருவோம்.
சார் டைரக்டர் சார், நீங்க பத்திரிகை எல்லாருமே 10க்கு 10 கொடுக்கலாம்னு சொல்றது தப்பு. நானும் 31 வருஷம் பத்திரிகையாளர். ஆனா இப்ப யூடியூபரா மாதிரி உங்களுக்கு 10க்கு 10 கொடுத்துருக்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேங்களா? அந்த படத்துக்கு.
இல்ல, எல்லாரையும் சொல்லல இல்லைங்களா? அது ரொம்ப எல்லாரையும் ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா நாங்க யூடியூபரா மாறியாச்சு பாதி பத்திரிகையாளர். ஓகேங்களா? அதை விட்டுருங்க. அடுத்து மர்மர். இது வந்து அடுத்த படமும் உங்களோடது பேய் ஹாரராகவே இருக்குமா? இதே கலைஞர்களுக்கு திருப்பி வாய்ப்பு கொடுப்பீங்களா? அது இல்லாம மர்மர் பார்ட் 2 வருமா?
அவங்களுக்கு வாய்ப்பு நான் இனிமே கொடுக்கணுமா? அவங்களுக்கு அவங்க தான் நமக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளவு
பார்ட் 2 கூட ஒரு நல்ல லீடர் இருக்குல்ல. இவங்க எல்லாம் செத்து போயிட்டாங்க, இவங்க எல்லாம் பேயாக்கி திருப்பி யாரையாவது பயமுறுத்தலாம் இல்லையா?
ரொம்ப நல்ல நாட்டா இருக்கு சார், எழுதிக்கிறேன் இதுவும். ஸோ பார்ட் 2 பார்ட் 3 வந்து எடுப்போம் தான். பட் அதுக்கு நடுவில் ஒரு சினிமாட்டிக்கும் பண்ணி கொஞ்சம் ப்ரூஃப் பண்ணிக்கணும் இல்லைங்களா? இதுவும் எங்களுக்கு எடுக்க தெரியும்ட்டு. ஸோ அதுக்காக பார்த்துட்டு இருக்கேங்க
Okay, thank you, thank you so much press and media, இவ்வளவு நேரம் எங்களுக்காக சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்ததுக்கு.
சார். பட் அதான் இந்த ஒரு இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். ஒரு ஃப்ரெஷ் ஒரு ப்ரிவியூ கண்டக்ட் பண்ணலாமா? ம் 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 ரைட் right, thank.
எஸ், உங்க எல்லா கேள்விக்கும் பதில் கிடைச்சிச்சுன்னு நினைக்கிறேன். Thank you so much. இவ்வளவு நேரம் உங்க டைமை ஒதுக்கி மர்மர் மூவிக்கான சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கணும். இந்த மாதிரி குட் குவாலிட்டி கண்டென்ட்ஸ்க்கு நம்ம பிரசன்ட் மீடியா எப்பவுமே சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதே மாதிரி வரவேற்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியை முடிவடைக்கிறேன். Thank you so much. This is Bharani Suresh signing off. Bye.